அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். Herbocure தந்த மருத்துவர். பல நோய்களுக்கு நம்ம வந்து வைத்தியம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இயற்கையான முறையிலையும் கடவுள் தந்த அரிய வகையான பொக்கிஷமான மூலிகையிலேருந்து நம்ம தயாரிக்கப்படுற மற்றொரு மருந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காது வலி தைலம் அப்படின்னு ஒரு தைலம் ஒன்று நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது எதுக்காக பயன்படும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நல்ல kathu adaippu உள்ளவங்க, காதில் இரைச்சல் உள்ளவங்க, அடிக்கடி காது வலி வந்து போகும் அவங்க, காதில் புண்ணு இருக்கும், சீல் வடியும், செவித்திறன் குறைபாடு, காது மந்தமான முறையில் கேட்கும், அதுதான் செவித்திறன் குறைபாடு, இது உள்ள உள்ள பல வகையான பிரச்சனைகள். மேலும் நிறைய பேர் வாங்கி உபயோகப்படுத்தணும் என்கிட்ட சொன்னது, காதில் உள்ள சில சில ஓட்டைகள் கூட சரியாக இருக்குது, ரொம்ப நாளாக இருந்த காதில் உள்ள அழுக்குகள் எல்லாம் வெளியேறி இருக்குது, காது கேட்காம இருந்து நம்ம வந்து இதற்காக நாங்கள் பல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம், ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பல வகையில் அந்த காதுக்கு தேவையான எல்லா குறைபாடுகளையும், காதில் ஏற்படுகிற எல்லா மந்தமான சூழ்நிலையும் குறைபாடுகளையும் தீர்க்க வல்ல உள்ள ஒரு காது வலி தைலம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா இரண்டு வேளை உபயோகப்படுத்தலாம். உங்களுக்கு காலையிலையும் இரவு நேரங்கள் அல்லது மாலை, ஏதாவது ரெண்டு வேளை வச்சுங்க. உங்களுக்கு எந்த டைம் முடியுமோ அந்த டைமை மேக்ஸிமம் பயன்படுத்துங்க. ரெண்டு சொட்டு ரெண்டு காதுலையும் டெய்லி தினந்தோறும் ரெண்டு சொட்டு ரெண்டு காதுலையும் கொடுங்க. காலையிலும் வந்துங்க ஒரு நீங்கள் விட ஆரம்பித்த ஓரிரு நாட்களில், ஓரிரு தினங்களில், ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் தெரியும். நோய்கள் எல்லாம் விரைவில் குணமாகும். பயன்படுத்தி பாருங்கள். தேவைப்படுவங்க வந்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு சின்ன அமௌண்ட்டில், அதாவது ஒரு குறுகிய செலவில், சின்ன செலவில் உங்களுக்கு ஒரு பெரிய விதமான வியாதிகளான அந்த காது சம்மந்தப்பட்ட அந்த குறைபாடுகள், இது கண்டிப்பாக முழுக்க முழுக்க வெளிப்புறத்துக்கு தான் பயன்படுத்தணும். நீங்கள் வந்து இதை உள்ளெல்லாம் சாப்பிட்றக்கூடாது. காதலுக்கு மட்டுமே உட பயன்படுத்துறதுக்கு தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். பயன்படுத்துகிறவங்க நிறைய பேர் நிறைய பயன்படுறதுக்கான அதுக்கான சாட்சிகளையும் நம்ம இதில் போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக தெரிஞ்சவங்க வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கு நன்றி. தெரியாதவங்க மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்க பயன்படட்டும். தாம்பட்ட இன்பம் வையகம் பெறணும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக இந்த ஆடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். காது சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஆயிலை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். மறுபடியும் இருக்கும் உங்களுக்கு சொல்கிறேன், இந்தந்த பிரச்சனைக்கு இது தீருமா, இந்த பிரச்சனை இருந்தால் யூஸ் பண்ணலாம் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பார்க்கலாம். பயன்படுத்தின பிறகு தான் தெரியும் இந்த ஆயிலை பற்றி உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்துங்க. வயது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே எல்லா வயதில்பட்டவங்களும் மேக்ஸிமம் இதை நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இவங்க இவங்க தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எல்லா மூலிகை சாறிலேருந்து ரெடி பண்ணுறது. எந்த விதத்துலையும் இது உங்களுக்கு பக்க விளைவுகள் கிடையாது. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.